ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் எல்லாருமே எதிர்பார்க்கிறது, நம்ம இல்லம் தேடி கல்வியில் வந்துட்டோம், இது மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களுடைய மனசுலையுமே வந்து இருக்குது. நம்ம எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நம்ம வந்து வேலை செய்யணும்னு நினச்சாலும் நம்ம ஃபேமிலி, நம்ம சுச்சுவேஷன், அதே போல் நம்ம குழந்தைங்க, பேரண்ட்ஸ், இந்த மாதிரி யோசிக்கிறப்ப வந்து ஏதாவது ஒரு government job இது மூலமாக நம்மளுக்கு கிடைக்காதா அப்படிங்கிற எண்ணம் எனக்குன்னு இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபில் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, எவ்வளோ நன்மைகள் இருக்குது, அது என்னென்ன சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன். ஒரு 60 வயசு வரைக்கும் நம்ம ஜாபுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்குது, ஜாப் செக்யூரிட்டி அப்படிங்கிறது அங்கே ஃபிக்ஸ் ஆகிடுது. ஏன்னா இப்போ 60 வயசு தானே ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வாரத்தில் 2 நாள் வந்து நமக்கு லீவ் கிடைக்கும். இதுவே நம்ம தனியாரில் போயிட்டு ஒர்க் பண்ணுறோம், ப்ரைவேட்டில் ஜாப் பண்ணுறோம் அப்படின்னா சாட்டர்டேவும் வந்து ஒர்க் இருக்கும். சில இடத்துல வந்து ஷிஃப்ட் பேசிஸில் சண்டே கூட வந்து ஒர்க் இருக்கும். ஸோ நம்ம government job அப்படிங்கிறப்ப வாரத்தில் 2 நாள் வந்து லீவு கிடைக்கும். அதே போல் கவர்மெண்ட் லீவ்னால் நமக்கும் வந்து லீவு. ஒரு வருஷத்துக்கு ஒரு 12 நாள் வந்து நம்ம லீவ் எடுத்துக்கலாம். அதாவது மாதம் மாதம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி 12 நாள் வந்து நமக்கு லீவ் கிடைக்கும். அதே போல் எக்ஸ்ட்ரா ஒரு 3 நாள் வந்து வரையறுக்கப்பட்ட விடுமுறை அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம நாட்டில் என்ன நடந்துட்டு இருந்தாலும் 31ஆம் தேதி நம்ம வந்து அரசு பணியில் இருக்கோம் அப்படின்னா டான்னு சம்பளமும் வந்துடும். ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோ நம்ம கண்டிப்பாக வந்து ஊதிய உயர்வு இருக்கும், இன்க்ரிமெண்ட் இருக்கும், டிஏ வந்து அறிவிப்பாங்க. அதே போல் நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாபில் சேர்ந்து ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு எந்த விதமான ஜாமீனும் இல்லாமல் 40 லட்சம் வரைக்கும் நம்மளை நம்பி கடனே கொடுப்பாங்க. ஒரு 10-15 வருஷங்களில் நம்மளால் க்ரீன் பெனில் வந்து சைன் பண்ண முடியும். இப்போ நம்ம அதாவது சின்ன வயசுலேயே நம்ம government job போய்ட்டு ஒரு 20 ப்ளஸ்லேயே, அதாவது ஒரு 25, 26 அந்த ஏஜில் நம்ம போகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 15 வருஷத்தில் கண்டிப்பாக நம்ம க்ரீன் இங்கில் சைன் போடுற அளவுக்கு நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும். பணியில் இருக்கும்போது நம்ம ஒரு வேலை இறந்துட்டோம் அப்படின்னா வாரிசு ஒருத்தவங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கும். அதே போல் நம்ம இறந்த அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா 5 லட்சம் உடனடியாக வந்து கொடுப்பாங்க. 10 வருஷத்துக்கு ஒரு முறை சம்பளத்தை மாற்றி அமைப்பு, அதாவது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வந்து கொடுப்பாங்க. எப்படி அந்த பேசிக்காக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில மாற்றங்கள் எல்லாமே இருக்கும் சம்பளத்தில். 10 வருஷத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஓய்வு பெற்ற பிறகு, அதாவது நம்ம ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அதுக்குன்னு சொல்லிட்டு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியை நம்ம வாங்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? இல்லம் தேடி கல்வியை மட்டுமே வந்து நம்ம நம்பிட்டு இருக்க முடியுமா? அது மூலமாக எல்லா தன்னார்வலர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துட முடியுமா? முடியாது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல நம்ம தான் வந்து நம்மளை தயார்படுத்திக்கணும். நம்ம வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடணும்.
இப்போது குரூப் 4 வந்து வரப்போகுது. ஸோ குரூப் 4க்கு தான் எல்லாருமே வந்து இப்போ படிச்சுட்ருப்போம் நம்ம மேக்ஸிமம். அதுக்கப்புறம் குரூப் 2 அந்த குரூப் 1 அப்படின்னு வரும் எக்ஸாம். நிறைய எக்ஸாம் வரும், வரலன்னா சொல்ல முடியாது. நிறைய எக்ஸாம் வந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ எத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணாலும் உண்மையான போட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில ஆயிரம், ஒரு 50,000, 60,000, 70,000 பேர் தான் வந்து உண்மையான போட்டியாளர்கள் நம்ம எடுத்துக்கணும். 10 லட்சம் பேர் நம்ம எக்ஸாம் எழுதுகிறாங்க அப்படின்னா அதில் வந்து போட்டி வந்து ஒரு 30,000 பேருக்குள்ளார தான் வந்து அந்த காம்படிஷனே ஹெவியாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு 30,000 பேர் தான் ரொம்ப சூப்பராக வந்து எழுதியிருப்பாங்க, அவங்களுக்குள்ள தான் அந்த காம்படிஷன் இருக்குமே. இதில் வந்து மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு 1 மந்த்தோ இல்லை வந்து ஒரு 2 மந்த் இல்லை ஈவன் ஒரு 10 டேஸ் ஒரு 1 வீக் அந்த மாதிரி தான் வந்து படிச்சுட்டு எக்ஸாம் எழுதவே வருவாங்க. நிறைய பேர் வந்து முறைப்படி படிச்சிருக்க மாட்டாங்க. முழுமையான தயாரிப்பு வந்து அவங்கக்கிட்ட இருக்காது. அதாவது இப்படி தான் வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து இருக்காமலே கிட்டத்தட்ட ஒரு 80% பேர் அப்படி தான் வருவாங்க. ஏன்னா வேலைக்கு போய்ட்டே வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், லக்கில் கிடச்சிராதா, ஃப்ளூக்கில் கிடச்சிராதா அப்படின்னு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ எக்ஸாம் எழுத வரவங்களோட நம்பர்ஸை பார்த்து நம்ம எப்போவுமே வந்து பயப்படக்கூடாது. நம்ம எந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்த எக்ஸாமோடைய எப்போதுமே நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, யூபிஎஸ்சியோ டிஎன்பிஎஸ்சியோ இல்லை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் ரயில்வேஸோ எஸ்எஸ்சியோ எதுவாக இருந்தாலும் ஒரு 5 வருஷத்துக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை கண்டிப்பாக பொறுமையாக எடுத்து படித்து பாருங்கள். எப்படிலாம் வந்து கொஷின் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பொறுமையாக எடுத்து படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து கிடைக்கும். இந்த ஓ இப்படி தான் கொஷின் கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து மற்றவங்க சொல்லி எல்லாம் புரிய வைக்கிறத விட நீங்களே எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அது இன்னும் வந்து பெஸ்ட்டு. அதே போல் அந்த என்ன எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அதுக்கான சிலபஸ் கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட இருக்கணும். அதை வந்து ஒரு முறை நீங்கள் ஒரு முறைக்கு 10 முறை நீங்கள் படித்து பாருங்கள், என்னென்ன டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அந்த எக்ஸாமுக்கு தேவையான புக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். நம்ம புக்ஸுக்கு செலவு பண்ணுறோன்னா அது வந்து கொஞ்சம் செலவு தான், அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். புக்கு வாங்காமலே படிச்சிடலாம் அப்படின்லாம் வந்து இருக்காதிங்க. புக்கு வாங்குங்க, புக்கு வாங்கி படிங்க. உங்களால் காசு கொடுத்து வாங்க முடியலன்னா எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸ் தானே நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கெலாம். ஸோ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஏற்கனவே படித்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அந்த மாதிரி வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்கூலில் கூட போயிட்டு கேளுங்க, எக்ஸ்ட்ரா புக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே போல் நமக்குள்ளேயே வந்து நம்ம ஒரு நம்பிக்கை வச்சுருக்கணும். நிச்சயமாக வந்து நான் எக்ஸாமு என்னால் பாஸ் பண்ணி ஒரு ஜாபில் உட்கார முடியும், இப்போ நான் வந்து ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக உட்காருவேன் குரூப் 4 பாஸ் பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தினமும் வந்து ஒரு 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்கணும். தொடர்ச்சியாக படிக்கலைனா கூட பரவாயில்ல, அந்த 7 மணி நேரம் 8 மணி நேரத்தை நீங்கள் பாதி பாதியாக கூட வந்து பிரித்து படிக்கலாம். உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அப்போ நீங்கள் படிக்கலாம். நைட்டில் படிக்கிறீங்களோ இல்லை வந்து மதியத்தில் படிக்கிறீங்களோ காலையில் படிக்கிறீங்களோ எப்படி உங்களுக்கு வந்து டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கணும். அதே போல் என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் படிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த படிக்காத நாள் வந்து நம்ம வீணாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ வாசிக்காத நாட்கள் சுவாசிக்காத நாட்கள்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக வந்து வாசிக்கணும் புத்தகத்தை. வருஷம் முழுக்கும் உங்களுடைய ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளோட ரிலேஷன்லேயோ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிக்கோங்க, ஒரு வைராகியத்தை வச்சுக்கோங்க. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நான் ஜாப் வாங்கிட்டு தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராகியத்தோடு நீங்கள் படிங்க. தினமும் ஒரு நியூஸ் பேப்பரை வந்து படிங்க. நியூஸ் பேப்பர் வாங்கி படிக்க முடியல அப்படின்னா கூட பிடிஎஃப்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிடிஎஃப் கூட டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. அதில் உள்ள நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் மனசுக்கு எந்த அளவுக்கு திருப்திப்படுதோ அந்த அளவுக்கு வந்து படிங்க. படித்து ஒரு போஸ்டிங்கை வாங்குங்க. கவர்மெண்ட் ஜாபில் தான் நான் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான ஒர்க்கையும் அதுக்கான உழைப்பையும் இன்னிலேருந்தே வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. இன்னும் 90 நாளுக்கே கம்மியாக தானே இருக்குது, ஒரு 80 நாட்கள் அப்படி தானே இருக்குது, அதுக்குள்ளே என்னால் முடியுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நான் ஒரு மாதம் 1.5 மாதம் தான் வந்து படித்தேன் அப்படின்னு. ஆனால் அவங்க படித்தவங்க எல்லாருமே ரொம்ப தீவிரமாக வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ எது சிலபஸோ அதை மட்டும் படிங்க. 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்க தமிழ் புக்கை தெளிவாக நீங்கள் படிச்சிங்கனாலே 90+ கொஷின் அதுலேருந்து வந்துடும். 11th 12th வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்குறாங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை வச்சு நம்மளால் அட்டன் பண்ண முடியும். அண்ட் 11th 12th கொஷின்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும், படிக்க முடியாதுலாம் நினைக்காதீங்க. சும்மா ஒரு ரிவைஸ் கொடுத்துட்டே வாங்கலேன், கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்களால் முடியும். அதே போல் ஜிகே வந்து பாருங்கள். All the best and thank you.